Welcome to Imayam pushpaவின் samayal. மிளகு கறி செய்யலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், பச்சரிசி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், 4 லவங்கப்பூ எடுத்திருக்கேன், ஒரு 2 பட்டை எடுத்திருக்கேன், பூண்டு வந்து ஒரு 6 பல் எடுத்துக்கிறேன், 2 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். பூண்டு, இஞ்சி, பட்டை இது மூணுத்தையும் தவிர மீதி எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. சின்ன கடாய் வச்சுக்கின்னு மிளகு, சோம்பு, பச்சரிசி, லவங்கப்பூ இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகாமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஆற வச்சு பவுட்ரு பண்ணின்னு வந்துடலாம். சட்டி வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடாயிடுது, பட்டை போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன். வெங்காயம் பாதி வதங்கிடுது. இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக அரைக்காமல் இதுமாரி திப்பி திப்பியாக நசிக்கணும். வெங்காயத்தில் சேர்த்துக்கிறேன் இஞ்சி பூண்டை. இந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் எண்ணெயிலேயே வதக்கிடலாம். இந்த மிளகு கறிக்கு மிளகாவும் மிளகாத்தூளும் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதுமாரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்க கறியை சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா வந்து 150 கிராம் கறிக்கு தேவையானது மட்டும் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கறிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். போதுங்க. கொதி வர டைமில் கறிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கறி வேகட்டுங்க. மிளகு, சோம்பு, பச்சரிசி வறுத்ததை கறியில் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டுங்க. மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். மிளகு கறி ரெடி ஆகிடுதுங்க. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ இறக்கிடலாம். மழை குளிருக்கலாம் இதமாக நல்ல சுவையான மிளகு கறி ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய குறைகளை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.